ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மீன் குழம்புங்க. விலை மீன் குழம்பு எப்படி மண் சட்டியில் சூப்பராக செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மண் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மண் சட்டி அப்போ தான் வெடிக்காது. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. ரெண்டு பல்லாரி பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வெந்து பொன்னிறமாகட்டுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் மசாலா சேர்த்துக்கலாங்க. ரெண்டு குழி கரண்டி வீட்டு குழம்பு மசாலா சேர்த்துருக்கேங்க. ஒரு கரண்டி வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கரண்டி ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். அப்புறம் நான் கொஞ்சம் மிளகாய்த்தூள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உப்பு போட்டு நம்ம தக்காளி வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வெந்துடட்டுங்க. உப்பு போட்டு கிண்டிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மீன் விலை மீன் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணால் தான் நல்லா மசாலா சேர்ந்து மீன் குழம்பு ரொம்ப மீனில் வந்து ஜூஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம கட் பண்ண மீனை குழம்புல சேர்த்துக்கலாங்க. மீன் மண்டையும் சேர்த்துக்கோங்க, அப்போ தாங்க குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ தே நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா கொதிக்க வேண்டாம். நம்ம தேங்காய் ஊற்றினோடனே பாருங்கள், லைட்டாக சூடு காமிச்சிட்டு நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாங்க. பாருங்கள், சூப்பரான விலை மீன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.